Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் மகானின் திவ்ய சன்னதியில் எது நடந்தாலும் அது நல்லதிற்கே என்பதை ஒரு பக்தரின் அனுபவத்திலிருந்து அறியலாம். ராமநாதன் அவர்கள் தன் பெண்ணின் கல்யாணத்திற்காக காஞ்சிபுரத்தில் ஒரு முதலியாரிடம் கடனாக பணம் கேட்டிருந்தார். அவரும் தருவதாக ஒப்புக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் சுமார் மூன்று மணிக்கு வர சொல்லி இருந்தார். அந்த நாளில் செங்கல்பட்டிலிருந்து கிளம்பிய ராமநாதன் காஞ்சி சென்று முதலியார் வீட்டிற்கு செல்வதற்கு முன் மகானை தரிசனம் செய்துவிட்டு செல்ல எண்ணம் கொண்டார். அன்றைய தினம் மதியம் இரண்டு மணிக்குத்தான் பெரியவாளின் தரிசனம் கிடைத்தது. சரி, தரிசனம் செய்துவிட்டு உடனே கிளம்பி விடலாம் என்று நினைத்தவரை அன்று ஏனோ ஸ்ரீ பெரியவா விடுவதாய் இல்லை. என்றைக்கும் இல்லாமல் இவருடன் பல விஷயங்களை ஸ்ரீ பெரியவா பேச ஆரம்பித்து விட்டார். பெரும் தெய்வத்திடமே பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று ராமநாதனின் மனம் எண்ணாமல் மூன்று மணிக்கு வர சொல்லி இருந்த முதலியாரை பற்றியே சஞ்சலப்பட்டு தவித்து கொண்டிருந்தது. மணி மூன்றை தாண்டி நாலு ஐந்து என ஓடிக்கொண்டிருந்தது. சாட்சாத் சர்வேஸ்வரர் இவரை அத்தனை நேரமும் விடாதவராய் பேசி அருளிக்கொண்டே இருந்தார். ஒருவாறாக சுமார் ஐந்தரை மணி வாக்கில் ஸ்ரீ பெரியவாளிடமிருந்து இவருக்கு உத்தரவு கிடைத்தது. ஓட்டமும் நடையுமாக முதலியார் வீட்டை நோக்கி விரைந்தார் ராமநாதன். குறிப்பிட்ட நேரத்தில் செல்லாமல் இத்தனை தாமதமாக செல்கிறோமே, முதலியார் இருக்க வேண்டுமே, அப்படியே இருந்தாலும் அவர் மனம் மாறி பணம் தராமல் அனுப்பிவிடுவாரோ என இவர் மனதில் கலவரமும் பயமுமாக கலக்கம் உண்டாயிற்று. மெதுவாக முதலியார் வீட்டை தட்டினார். உடனே முதலியார் வந்து கதவை திறந்தார். வாங்க வாங்க என்று வரவேற்றவர், நான் மூன்று மணிக்கு உங்களை வர சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு திடீர்னு வெளியே போக வேண்டிய வேலை வந்துவிட்டது. உங்களுக்கு எப்படி தகவல் தருவதென்று தெரியவில்லை. இப்போதான் வீடு திரும்பினேன். இத்துடன் இன்னைக்கு மாலை ஆறு மணி வரையில் யோகமும் சரியில்லைன்னு அப்புறம் தெரிஞ்சது. அதனால் உங்களை ஆறு மணிக்கு வர சொல்லலான்னு நானே நினச்சிட்டு இருந்தேன். நீங்களே சரியான நேரத்துக்குத்தான் வந்திருக்கீங்க.
இப்போது நல்ல நேரம், பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ராமநாதனுக்கு மெய் சிலிர்த்தது. ஒரு அற்ப விஷயம்தான். தான் கடன் கேட்டு வந்த நேரம் சரியில்லை என்பதற்காக இப்பெருந்தெய்வத்தின் அனுக்கிரக மேன்மை தன்னை காலம் கடக்க வைத்து நல்ல நேரம் வரை தடுத்தாண்டு கொண்டது போல அமைந்திட்ட சம்பவத்தின் விசேஷத்தை எண்ணி எண்ணி ராமநாதன் மனமுருகினார். மகானின் திவ்ய சன்னதியில் எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் அதே சமயம் ஏதோ ஒரு நல்லதிற்காக மட்டுமே அமையும். சாட்சாத் அந்த தெய்வத்தின் அனுகிரக மேன்மையினால் அனைத்தும் நன்றாக நடக்கும். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.